பொருத்த உண்மையே பொய்மை உண்மையே போல எந்தனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையே வஞ்ச உண்மையே மாட்டிலே மன கமல பாதனே. இல்லை கடற்கு அன்பதெந்தனே ஏழும் ஏழும் குழலி பங்கனே கள்ளங்கனி ஆக்குவித்தை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய். வாழ நாடரும் அறிவொணாத நீ மறை நீரும் தொடரணாத நீ ஏனை நாடரும் தெரிவொணாத நீ என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவா. வித்தலின்றியே விளைவு செய்துவாய் வெண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வச்சு வாங்குவாய் வஞ்சக பெரும் கோயில் வாயிலில். உடையநாதனே போற்றி நின்றார் பத்து மக்களுக்கு ஆவதுண்டு நீ. உடையனோபணி போற்றி உந்தனார் போற்றி யாரினோ. வாங்கம்மா.
ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரியனாய் உன்னை பருகின்றதோர். மன்னையம்பிரான் வருக என்றனை மாலன் முகத்து ஒருவன் யாரினோ முன்னையம்பிரான் வருக என்றனை பொழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள்.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
நான் உட்காந்துக்கிறேன், கொடுங்க.
இங்கே பாருங்க ஹரி.
அவன் சாப்பிடாம அங்கே உட்காந்து வட வேணாமா?
வேல்முருகனுக்கு அன்னதான பிரபுக்கு அடியார் பெருமக்கள் தான் அன்னம் படிக்கலாம்.
ஓ
என்ன விக்கி?
வாங்க.
ஆ, ஃபோட்டோ நல்லா இருக்கா?
ம்
ஏன் இந்த மாமன் ஃபோட்டோ எடுக்கிற?
இல்லை, இந்த பொசிஷனில் தான் இது வருது.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். துண்டு துண்டு இருக்கான்னு பாரு. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேருவி பூமிசை இவா காவிரியம்மா
ஃபோட்டோ எடுக்க தெரியுங்களா? அப்படியே இப்படி வச்சு இதை அமுக்குனீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துரும் அப்படியே. ஆ.
வா காவிரியம்மா வாம்மா காவிரியம்மா. நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, வெற்றிப்படி வேலவனுக்கு, அன்னபாலிக்கும் சிவனுக்கு அரோகரா. அடியார் பெருமக்கள் எல்லாருமே அன்னம் பாலிக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முப்பத்தி ஒன்பது. திருப்புலம்பல். வாதவூரர் தலயாத்திரை செய்யும்போது திருவாரூரை அடைந்து புற்றிடங்கொண்டாரின் திருமுன் நின்று திருப்புலம்பல் பாடினார். இப்பிரபந்தத்தில் மூன்று பாடல்களே உள்ளன. ஏனைய ஏழு பாடல்கள் மறைந்தன. திருவாரூர் உடையானே, நின் பூங்கழல்கள் அல்லாமல் யாதும் புகழேன் எனவும், பெருந்துறையாய் உன்னை அல்லால் உறுதுணை மற்று இலேன் எனவும், குற்றாலத்து அமர்ந்துறையும் கூத்தா உன் குறைகழற்கே கசிந்து உருகுவேன் எனவும் கூறுமுகத்தான் ஏனைய பிரபஞ்சப் பொருள் விட்டொழிந்து புலம்பு ஆயினேன், அதாவது தனிமை ஆயினேன் என்று வாத ஊரர் உணர வைப்பதால் இது திருப்புலம்பல் என பெயர் பெற்றது. புலம்பு தனிமை.
திருப்புலம்பல்.
திருச்சிற்றம்பலம்.
பூங்கமலத்தயனொடு மாலறியாத நெறியானே உங்களர் சே புவி முலையா தூராவள் நீராடி.
ஓங்கையில் சூழ்திருவாரூர் உடையானே அடியேனின் பூங்கழல்கள் அவையல்லாதெவையாதும் புகழேனே.
சடையானே.